வணக்கங்க. ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி ஏழு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. நீங்கள் வீடியோவை ஃபேஸ்புக்கில் பார்த்தாலும் இன்ஸ்டாவில் பார்த்தாலும் யூடியூப்பில் பார்த்தாலும் மறக்காமல் நம்மளுடைய பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சேனலில் பார்க்குறீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல் சிவகிரி கேட்டல் ஃபார்மை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ஏழு மாதங்களான சுழி சுத்தமான ஜோடி காங்கேயம் மயிலை காளை கன்றுகள்ங்க. இரண்டும் சுழி சுத்தமான கன்றுகள், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. இரண்டு கன்றுகளும் சேர்த்து விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. ஏழு மாதங்களான சுழி சுத்தமான ஜோடி காங்கேயம் மயிலை காளை கன்றுகள், ரெண்டும் நல்ல தரமான மாடுகளுக்கு பிறந்த நெட்டுவெட்டான கன்றுகள்ங்க. வண்டி உழவுக்கு ஏற்ற திருப்தியான கன்றுகள். ஜோடியினுடைய விலை இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் இல்லை. உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க. ஒவ்வொரு பதிவுமே இரண்டு நிமிட பதிவு தாங்க. அந்த ரெண்டு நிமிஷத்தில் மாடு கண்ணை பற்றின முழுமையான விளக்கம் நம்ம சொல்லிடுறோம். வாங்குறவங்க அந்த விளக்கத்தையும் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்ட்டையும் கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டான்னாலும் அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் எங்களுக்கு சொல்லிட்டிங்கன்னா தான் அந்த மாடோ கண்ணோ நாங்கள் வேறு ஒருவருக்கு மறு விற்பனை செய்ய முடியுங்க. நீங்கள் காலம் தாழ்ந்து சொல்லக்கூடிய ஒரு தகவல் வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் அந்த மாடு கன்றுகளை நம்ம பதிவு போட்டு மறு விற்பனை செய்யும்போது முதல்ல கேட்டவங்க நிறைய தர்ம சங்கடப்படுறாங்க. அதனால தான் வந்து ஒவ்வொரு பதிவையுமே தெளிவாக சொல்லிடுறோம். விளக்கம் விலை எல்லாமே குறிப்பிட்டுறோம். வாங்குறவங்க முழுமையாக கேட்டுட்டு திருப்தியாக இருந்தால் அட்வான்ஸ் பண்ணுங்கள். வேண்டானாலும் அரை மணி நேரத்தில் சொல்லிடுங்க. ஏழு மாதம் ஆகுது. ரெண்டு சுழி சுத்தமான மயிலக்கன்றுகள் ஜோடி, நல்ல குணம், நல்ல அழகு லட்சணமான கன்றுகள். லோ பட்ஜெட்டு இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. சந்தை மதிப்பில் தான் சொல்லியிருக்குதுங்க. ஏழு மாதத்த கன்று ஒவ்வொரு கன்றும் பார்த்திங்கன்னா பதிமூணாயிரம் பதிமூணாயிரம் அந்த விலையில் தான் நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம். வாங்கி வளர்க்குறவங்களுக்கு ஒரு வருடம் கழித்து ஒரு மதிப்பு கூட்டல் பண்ணி மறு விற்பனை செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு தொகை லாபமாக கிடைக்குங்க. இரண்டாவதாக விற்பனை பதிவில் நீங்கள் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான காங்கேயம் செவலை காளை கன்றுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா பத்து மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, எட்டு பால் பல் தெளிவாக இருக்குது. பயங்கர சுறுசுறுப்பான காளை கன்றுங்க. தாய்மாடு நல்ல பழைய வர்க்கமான பெருங்கூட்டு கொம்போட்டமான ஒரு மயில மாட்டுக்கு பிறந்த ஒரு கண்ணுங்க. செவலை கண்ணு காளை கண்ணுங்க. இனவிருத்திக்கு, ரேஸுக்கு, வண்டிக்கு, உழவுக்கு, ஜல்லிக்கட்டுக்கு எதுக்கு வேணாலும் நீங்கள் தயார் பண்ணிக்கலாம். நல்ல பெயர் சொல்கிற மாதிரியான கண்ணாக இருக்கும். வயது பத்து மாதங்கள், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாது. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குது. காங்கேயத்தில் தெளிவான ஒரு செவலை காளை கன்றுங்க.
இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. நல்ல குவாலிட்டியான கன்று எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க, சன்ன வாலில் வயிறு தொங்கல் இல்லாமல் கூறுவாராக நல்ல முகக்கூறில் எல்லா பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி ஒரு கன்றை வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த கன்றை தேர்வு செய்யலாம். விலை இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. எப்போ வேணாலும் நேரில் வாங்க, தோட்டத்துக்கு வாங்க, வந்து மாடுகள் கன்றுகளை செக் பண்ணி பாருங்கள், வெளிச்சத்தில் வந்து பாருங்கள். என்ன சந்தேகம் இருந்தாலும் கேட்டு தெளிவு பண்ணிக்கோங்க. உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொரு பதிவுலையுமே நம்ம எல்லா விளக்கம் விளக்கமும் சொல்கிறோம். நேரில் வர்றவங்களுக்கும் நமக்கு உண்டான தகவல் எல்லாத்தையுமே நேரடியாக சொல்லிடுறோம். வாங்குறவங்க திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் மட்டும் கொடுத்துட்டு போங்கன்னு தான் சொல்கிறோங்க. நல்ல மாடுகள் நல்ல கன்றுகளை தொடர்ந்து நம்ம பதிவுகளாக கொண்டு வர்றோம். ஒரு நாளைக்கு ஆறுலேருந்து ஒரு எட்டு பதிவுகள் வரைக்குமே சேனலில் போட்டுக்கிட்டே வர்றோங்க. ஒவ்வொரு பதிவுக்கும் ஒவ்வொரு இடத்துலேருந்து நம்ம வாங்கிட்டு வர்றோம். அதுக்கான விளக்கத்தை நமக்கு என்ன தெரியுமோ அதை சொல்லிடுறோம். நேரில் வர்றவங்களுக்கும் எல்லா விளக்கத்தையும் சொல்கிறோம். நிறைய வீடியோக்கள் வந்து நம்ம யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கிறோங்க. அதாவது மாடுகள் பராமரிப்பு தொடர்பாக அந்த இதெல்லாம் நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் போய் யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே போய் பார்த்தீங்கனாலே மாடுகள் பராமரிப்பு, அடர் தீவனம் கொடுக்கும் முறை, மாடுகள் வந்து பாலுக்கு நிற்காத மாடை பாலுக்கு பழக்கக்கூடிய முறை, இந்த மாதிரி நிறைய விவரங்களை அந்த வீடியோக்களை நம்ம பதிவேற்றம் செஞ்சுருக்கிறோம். அதனால் அதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது ஒரு கண்டிப்பாக அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். நேரில் வந்தீங்கனாலும் இன்னும் தெளிவு கிடைக்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து ஒரு காரி மாடுங்க. நல்ல ரெட்டநாடி உடம்புங்க, நல்ல திமிழ் அமைப்புங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா எட்டு மாதம்ங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. பாலோட அளவீடு ரெண்டு ப்ளஸ் ரெண்டு நாலு லிட்டர் பால் பீச்சுங்க. ஈத்து மூணாம் ஈத்து, பல்லு கடைமுளைப்பு, ஒரு காரி மாடுங்க. எட்டு மாதம் செனை, நேரம் ரெண்டு லிட்டர் பால் கறக்கும். நல்ல ரெட்டநாடி உடம்புங்க. நல்ல தீவன தண்ணி அருமையாக எடுக்குங்க. புது இடம் புது சூழல்னு எதுவுமே இல்லைங்க. வந்தால் நல்லா தாலி தண்ணி குடிச்சிக்கிச்சு. அருமையான ஒரு காரி மாடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, பால் தேவைக்காக வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நாட்டுக்கன்று போடுங்க. நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், சுழி சுத்தமாக இருக்குதுங்க. லக்ஷ்மி சுழியோடு இருக்குதுங்க. நல்ல கரியேற்றமான மாடுங்க. காரி மாடு வேணும், ஒரு நாற்பதாயிரரூபா பட்ஜெட்டுக்குள்ளே ரெண்டு ரெண்டு கறக்கிற மாதிரி வேணும், எட்டு மாதம் செனையில் வேணும், கால் அணைக்காத மாடாக இருக்கணும்னா தேர்வு செஞ்சு வாங்கலாம். விலை முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு குவாலிட்டியான மயிலை கிடாரி கண்ணுங்க. பால் மயிலை கண்ணாக தான் வருங்க. கண்ணு சுழி சுத்தமான கண்ணு, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா பதினோரு மாதங்கள் ஆகுது. காங்கேயம் பால் மயிலை கிடாரி கன்று, வயது பதினோரு மாதங்கள், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாது. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குது. வயிறு தொங்கல் இல்லைங்க. தொப்புள் இறக்கம் இருக்குது. தாய்மார் நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய மாடுங்க. பால் மயிலையில் கிடாரி கன்று லோ பட்ஜெட்டில் வாங்கி வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக நீங்கள் செக் பண்ணி வாங்கலாமுங்க. வயசு பதினோரு மாதமான காங்கேயம் பால் மயிலை கிடாரி கன்றுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினேழாயிரம் ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. நேரில் எப்போ வேணாலும் வாங்க, வீடியோ பாருங்கள். திருப்தியாக இருந்ததுனாலும் வீடியோவையும் பாருங்கள், நேர்லேயும் எப்போ வேணாலும் வாங்க. எது உங்களுக்கு சௌகரியமோ வந்து பார்த்துட்டு அட்வான்ஸ் மட்டும்தானுங்க. உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாம். பதினோரு மாதமான பால் மயிலை கிடாரி கன்று, விலை பதினேழாயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல குணத்தில் இருக்கக்கூடிய இரண்டாவது ஈத்து கிர் மாடுங்க. சினை ஒன்பது மாதம்ங்க. கறவைக்கு வந்து பார்த்திங்கன்னா அணைச்சி தான் ஒரு பத்து நாளைக்கு கறப்பாங்களாம், அதுக்கப்புறம் அணைக்காமல் கறந்தோன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஈத்து ரெண்டாம் ஈத்து, சினை ஒன்பது மாதம், மடிக்கூச்சம் உடல் கூச்சம் கிடையாது, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. பல் வந்து ஆறு பல்ல இருந்து கடைப்பல் வந்து இப்போ தான் முளைச்சி வருதுங்க. இளம் பொருள் கிர் மாடுங்க. நல்லா கறக்கக்கூடிய தன்மை இருக்கக்கூடியதுங்க. நல்ல தோல் இலக்கமான மாடுங்க. தலையீத்தில் அஞ்சு நாளும் ஒம்பது வரைக்கும் பீச்சி இருக்குது. இப்போ ஈன்னா ரெண்டாவது ஈத்துங்க. பால் தேவைக்காக கிர் மாடு தேடிட்டு இருக்கிறவங்க ரெண்டாம் ஈத்து மாடாக, நல்ல குணவனமான மாடாக, மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாத மாடாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் வாங்கலாம். எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாமுங்க. கன்று போடுறதுக்கு இன்னும் வந்து ஒரு பத்து டு பதினஞ்சு நாள் டைம் இருக்குதுங்க. தலையீத்துலேயே அதிகபட்சம் ஒன்பது வரைக்கும் கறந்துருக்குது. இது வந்து ரெண்டாம் நீத்து. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா விலை வந்து அறுபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. பால் தேவைக்காக கிர்மாடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க ரெண்டாம் நீத்து மாடாக, மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாத மாடாக, பாலும் வந்து ஒரு பத்து லிட்டருக்கு நெருக்கி வர்ற மாதிரி வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. நல்ல தோல் இலக்கமுங்க. பின்னாடி புறமடி நல்லா விட்டு தான் கன்று போடுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்களும் பார்க்கலாம். கன்று போட்டால் ஒரு பத்து டு பதினஞ்சு நாள் அணைச்சி கறக்கணும், அதுக்கப்புறம் அணைக்காமல் கறந்துக்கலாமுங்க. ஏன்னா வட இந்திய மாடுகளை பொறுத்த வரைக்கும் பாலோட அளவு அதிகமாக இருக்குது. அதே சமயம் சீம்பால் வந்து எப்போவுமே இயல்பான பாலை விட கெட்டித்தன்மை அதிகம்ங்க. நம்ம வந்து காம்பை ரொம்ப மெட்டி இழுக்கும்போது சில மாடுகள் வந்து காலை எடுக்கலாம், சில மாடுகள் கால் நகர்த்தலாம். இந்த மாதிரியான சூழல்கள் இருக்கிறதுனால அதை தவிர்க்கிறதுக்காகத்தான் காலை அணைச்சி ஒரு பத்து டு பாஞ்சு நாள் நல்லபாலாகி பால் திரும்புகிற வரைக்கும் கறந்துக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம போய் எப்பவும் போல் உட்காந்து கறக்கும்போது எந்த தொந்தரவும் இல்லாமல் கறக்குங்க. நல்ல மாடு, ரெண்டாம் நீத்து, குணத்தில் இருக்குது, சுழி சுத்தமாக இருக்குது. பல் இப்போ தான் ஆறு பல்லேருந்து கடைப்பல் வருது. தலைச்சன்லேயே ஒன்பது வரைக்கும் கறந்துருக்குது. விலை அறுபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல பிரீடு குவாலிட்டியான ஒரு காங்ரேஜ் கிடாரி கண்ணுங்க. குட்ட முகம்ங்க. ஒரிஜினல் காங்கிரேஜுக்கு பிறந்த தெளிவான கண்ணுங்க. கண் வந்து பார்த்திங்கன்னா வட இந்தியாவிலேருந்து மாடோட வந்ததுங்க. அதாவது காங்ரேஜ் மாடு கண்ணோட இங்கே வந்து மாடு வந்து ஒரு ஈத்து கறந்துருச்சு, மாட்டை அவங்க வச்சுக்கிட்டாங்க. கண்ணுக்குட்டி மட்டும்தான் விற்பனைக்காக இருக்குதுங்க. அதனால தான் வந்து காதுகள்லாம் நல்லா பெருங்காதுகளாகவும் குட்டை மூஞ்சியாகவும் காங்ரேஜ் கண்ணு கிடாரி கண்ணு பிறந்திருக்குதுங்க. கண்ணுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு மாதம்தான் இருக்குங்க. கண்ணு தெளிவான கண்ணு, காங்ரேஜ் கண்ணு உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. பதினோரு மாதங்களான நல்ல பிரீடு குவாலிட்டியில் இருக்கிற காங்ரேஜ் கன்று கிடாரி கன்று விலை இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல தரமான காங்கேயம் மயிலை சினை மாடுங்க. ஈன்னா மூணாவது ஈத்துங்க. பெருங்கூட்டு மாடு, இரட்டை திமிழுங்க. மாடு நல்ல அகலத்தில் தெளிவான மாடு. கொம்பு ரெண்டும் பயிர் கொம்புங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா எட்டு மாதம். கன்று போட்டால் கால் அணைக்க வேண்டியதில்லை. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. தரமான காங்கேயம் செவல மாடு, ஈத்து மூணா நீத்து, சினை எட்டு மாதம். கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். இரட்டை திமிழில் இருக்குதுங்க. நல்ல பயிர் கொம்பில் இருக்குது.
காங்கேயங்கன்று போடும், நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். பாலோட அளவீடு காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு கண்ணுக்கு போகவே பீச்சுங்க. காங்கேயங்கன்று போடுறதுக்கு நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு உத்தரவாதம் உண்டு. மாற்றம் இருந்தால் கன்று போட்டு ஒரு வாரத்திற்கு அப்புறம் எங்களுக்கு கண்டிப்பாக வீடியோவோடு அனுப்புங்க, வேறு மாடு மாற்றி கொடுக்குறோங்க. ஏன்னா நம்ம யாருக்கிட்ட வாங்கியிருந்தாலும் நம்மளை நம்பி வாங்குறவங்களுக்கு இந்த விவரத்தை நம்ம கேட்குறோம். அவங்களுக்கு வீடியோ ஏன் கேட்குறோம் அப்படின்னம்னா, இப்போ எட்டு மாதம் செனையில் நம்ம கொடுக்குறோங்க. ஒரு அறுபது நாள் கழித்து தான் கன்று போடுது. அதுக்கப்புறம் வந்து ஒரு வாரம் கழித்து நீங்கள் எங்களுக்கு வீடியோ அனுப்பும்போது ஏதாவது ஒரு வாய்ப்பு இருந்தால் நாங்கள் வாங்கின இடத்துல அவங்களுக்கு வந்து இந்த விவரத்தை சொல்லணும் அப்படின்னா இந்த வீடியோ இருந்தால் தான் நாங்கள் அவங்களுக்கு காட்ட முடியுங்க. அதுக்காக தான் நாங்கள் வீடியோ கேட்குறது. அவங்க மாற்றி தரலினாலும் நாங்கள் மாற்றி கொடுக்குறோங்க. மாடு வால் பாருங்கள், அப்படி நிலங்கூட்டுற மாதிரி இருக்கும். கொம்பு ரெண்டும் பயிர் கொம்பு, நல்ல ஒரு குவாலிட்டியான செவல மாடுங்க. விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. தெளிவான செவல மாடு இருப்புக்கு வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஏற்ற குவாலிட்டியான மாடு, எல்லா பொறுப்புலையும் இருக்குதுங்க. எட்டு மாதம் செனை, மூணா நீத்து, கால் அணைக்க வேண்டாம். காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு பீச்சும் காங்கைங்கன்னு போடுங்க. மறக்காமல் நம்ம சேனல்லையோ பேஜோ எதில் பார்க்குறீங்கனாலும் ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.